ஒரு தலை சிறந்த வீரர்களை உருவாக்குற ஒரு அமைப்பு நம்ம இந்தியா விளங்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா நம்மளுடைய தமிழர்களுடைய கலை தான் இந்த சிலம்பம், கராத்தே, இன்னும் பாத்தீங்கன்னா ரெஸ்லிங், இந்த மாதிரி நிறைய கலைகள் இருக்கு. அந்த கலைகள் எல்லாம் பெரிய அளவுல வளர்ச்சி அடையணும். அதுக்காக தான் வந்து ஒவ்வொரு மார்ச்சையும் மாஸ்டர்ஸும் போராடிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா நமது சிக்கனம்பட்டியை சேர்ந்த மாணவர்கள் ஒரு ரெண்டு நாள் பயிற்சி தான் வந்து சிலம்பல திடீர்னு பாத்தீங்கன்னா அவங்க அப்பா ஏதாவது ப்ரோக்ராம் பண்ணி வந்தாரு. வந்து கண்டிப்பா வந்து என்ன என்ன வேணும்னா சொத்து சொகம் நீங்க சேர்த்து வைக்கிறது ரெண்டாம் பட்சம், தற்காப்புங்கிறது வேணும். அவங்கள பாதுகாக்கிறதுக்கு உண்டான நம்ம ஒரு ஆயுதத்தை நம்ம என்ன கத்தி கூடாதுன்னு எடுத்து கொடுக்க வேண்டியது இல்ல. தன்னம்பிக்கை அவங்களுக்குள்ள அவங்க கையை நம்பி தன்னம்பிக்கை நல்லா வளர்த்து விட்டீங்கன்னா ஃபியூச்சர் அவங்களுக்கு நல்லா இருக்கும். கண்டிப்பா பெண் குழந்தைகளுக்கு நீங்க கண்டிப்பா தற்காப்பு கலை தேவை. அதனால லைஃப் விட நம்ம மாதிரி இந்த மாதிரி பகுதியில் இருக்கிற இந்த மாதிரி நம்மளுடைய பசங்களை பெரிய அளவுல உருவாக்கி நம்மளுடைய பிறந்த மண்ணுக்கும் நாட்டுக்கும் பெருமை தேடி தருகிற அடிப்படையில தான் பல சாதனை பண்ணி பல மாணவர்களை உருவாக்கியிருக்கேன். ஓகேப்பா, போதும். பாய்ஸ் ஓகே, ஜஸ்ட் பாத்தீங்கன்னா டூ டேஸ் பிராக்டிஸ் தான். ஸ்டெப்லாம் இப்போ வந்து அண்ணாண்ட ஸ்டேஜுக்கு பின்னாடி சொல்லி கொடுத்தேன், ரெடி பண்ணாங்க. இருந்தாலும் என்னுடைய மாணவர்கள் வந்து பெருசா வந்து அவுட்புட் கொடுக்கல. இருந்தாலும் அவங்களுடைய முயற்சிக்கு இது பண்ணாங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா எங்கேயும் தனிப்பட்ட மாதிரியே பண்ண பண்றது கிடையாது. பல மேடையில பல எல்லா சேனல்லையுமே நான் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன். அடிக்கடி பார்ப்பீங்க பேப்பர்ல, டிவியில, இந்த மியூசிக்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கலையாட்ஸ் ஒரு ஒரு பத்து பன்னெண்டு வருஷமா ஃப்ரெண்டு என்ன சொன்னாங்கன்னா, எங்க ஊர் மாரியம்மன் பண்டிகையில நீங்க நிகழ்ச்சி பண்ணணும் அப்படின்னாரு. இல்லையா நான் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டேன். ஓ ஏங்க அப்படி சொல்றீங்க, நல்லா தெரியும் சொல்லிட்டு அப்படின்னாரு. இல்லைங்க நான் பண்றதுல சேனல் பெரிய பெரிய channel, Mumbai channel plus Vijay T V, Sun T V எல்லா சேனல்லையும் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன், பெரிய அளவுல பண்ணியிருக்கேன். அதே மாதிரி என்னுடைய சாதனையெல்லாம் பாராட்டி கவர்னர், சிஎம்னு எல்லா அதிகாரிட்டுமே விருது வாங்கிட்டேன். பிரதமர்கிட்டையும் குடியரசுத் தலைவர்கிட்ட மட்டும் தான் வாங்கல. உலகிலே ஒரே ஒரு ஆள் வந்து ஒரு சாவுக்கே உச்சக்கட்டத்துக்கே போயிட்டு வந்திருக்காங்கன்னா சாதனை இல்லை, அது நான் மட்டும்தான். என்னன்னா என்னை பத்தி பெருமையா சொல்றேங்கிறத விட ஒரு சில சாதனை உங்க மத்தியில் நம்ம பண்ண போறேன். இது பாருங்க, ஆணி எந்த ஒரு எந்த ஒரு மேஜிக்குமே கிடையாது. இப்ப ரீசனா பாத்தீங்கன்னா இந்த ஆணிய வெறும் முப்பது செகண்ட்ல பதினேழு ஆணி மூக்குல விட்டு கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணிருக்கேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வெறும் முப்பது செகண்ட்ல ஒரே ஆணியை முப்பத்தி ரெண்டு முறை மூக்கு வழியா விட்டு கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணிருக்கேன். அது மட்டும் இல்லாம ஸ்ட்ரா வந்து பாத்தீங்கன்னா வாய்க்குள்ள வெறும் நானூத்தி ஐம்பத்தி ஒன்பது தான் ரெக்கார்ட்ல இருக்கு. அது வந்து அறுநூத்தி ஐம்பதாவும் இன்னொன்னு வந்து நானூத்தி தொண்ணூத்தி ஆறு இருக்கு, அது வந்து அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டா வச்சு ரெண்டு ரெக்கார்ட் பண்ணிருக்கேன். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாமே கொடுமையான சாதனை தான். எனக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா எங்க வேணாலும் பண்ணலாம், ஆனா நம்ம சேலம் மாவட்டத்துக்குள்ள பண்றதுதான் பெருமையா நினைக்கிறேன் நான். எத்தனை சேனல் வந்து பாத்தீங்கன்னா அப்போ வரும் அப்போ போவோம். ஆனா மக்கள் மத்தியில நம்ம ஒரு நிலையா இப்போ ஒரு ப்ரோக்ராம் ஒண்ணு பண்றோம். அடுத்த வருஷம் பாத்தீங்கன்னா இந்த சிக்கனம்பட்டியில இன்னும் பெரிய அளவுல இன்னும் பல மாணவர்கள் இந்த மேடையில பல நூத்துக்கணக்கான மாணவர்கள் இதுல இன்னும் பல சாகசம் பண்ணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு உங்கள் மத்தியில ஒரு சில பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறேன். ஓகே, நன்றி என்னுடைய மாணவர்களுக்கு. என்னுடைய பயிற்சி பெற உங்கள் மாணவர்கள் விருப்பப்பட்டால் பாருங்க, தாரமங்கலத்துல அருத்ர அரிய புத்திர முதலியார் பார்க்ல கிளாஸ் நடந்துட்டு இருக்கு. இப்ப சம்மர் கேம்ப் நடந்துட்டு இருக்கு. Karate, yoga, taekwondo, silambam, gymnastic, wrestling அப்படின்னு ஒரு ஏழு ஈவெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதையும் தாண்டி உங்க பிள்ளைங்க தனித்திறமையாளர்களா இருந்தால் இதை நான் ரிஸ்க் எடுக்கிறேன். அவங்கள வந்து யாரையும் இந்த மாதிரி பண்ண வைக்க மாட்டேன். நீங்க முயற்சித்தால், நீங்கள் அனுமதி அளித்தால் உங்கள் பிள்ளைகளுடைய சாதனை இந்த உலக அளவில் இடம்பெறும். அதற்கு நான் பொறுப்பு. இப்பொழுது ஒரு சில சாதனைகள் உங்கள் மத்தியில் இதோ. நண்பர் கலை ஆர்ட்ஸ் திரு தங்கராஜ் அவர்களை மேடை கழிக்கிறோம். வாங்க.
ஐயோ அப்பா, இப்படி ஒண்ணா?
இப்போ நம்ம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் வரவேற்கணும்னா கிளாப் பண்ணுவோம், அவரை என்கரேஜ் பண்றோம்னா கிளாப் பண்ணுவோம். ஓகே ஓகே, அதை நீங்க ரெண்டு கையில பண்றீங்க, அதை நான் ஒரே கையிலேயே கிளாப் பண்ண போறேன். எந்த மேஜிக்கும் கிடையாது. இருந்தாலும் ஏதாவது பசை ஒட்டி வச்சிருப்பாரு, ஏதாவது பண்ணுவாருன்னு நினைப்பீங்க. ஒண்ணுமே கிடையாது. எல்லாமே பாருங்க, இந்த நெகலம் பாருங்க, நம்ம அழகுக்காக அந்த முடியெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த முடி வச்சு மூணு சாதனை பண்ணிருக்கேன். அந்த மீசி வச்சு பத்து கிலோ வெயிட் தூக்கியிருக்கேன். அதுல கார் மினி ஆட்டோ இழுத்துருக்கேன். நெகத்திலே சிலிண்டர் தூக்குறது, நெகத்திலே ஆட்டோ இழுக்கிறது, இப்படி சொல்லிட்டே போலாம். அதுல இப்போ ஒரு பர்ஃபார்மன்ஸ் பாருங்க. இந்த ஒரு கையிலேயே இப்ப கிளாப் பண்ண போறேன். எப்படி பண்றேன்னு பாருங்க.
சவுண்ட் வைங்க, அதான் கேட்கும்.
சத்தம் உழுதா வரும். ஓகே, அடுத்ததா பாத்தீங்கன்னா மேஜிக் கிடையாது, சத்தியமா சொல்றேன். இன்னைக்கு நான் வந்து என்ன சொல்ல போனா, இதை விட நான் இருக்கிற ஊரு அண்டப்பட்டிக்காடு. இன்னைக்கு நான் இளம்பிள்ளை அருகில் உள்ள அத்தனூருங்கிற கிராமத்துல பிறந்தவன். இன்னைக்கு வேர்ல்டே திரும்பி பார்க்கிற அளவுக்கு நான் வளர்ந்திருக்கேன். வேர்ல்டே திரும்பி பார்க்கிற அளவுக்கு நான் வளர்ந்திருக்கேன். இன்னைக்கு என்னுடைய பேரை பாத்தீங்கன்னா வரலாற்றிலேயே நான் இடம் பதிச்சுட்டேன். என்ன பெரிய கின்னஸ் ரெக்கார்டா பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரெக்கார்டு தான் நான் பண்ணிருக்கேன். அடுத்து பாருங்க, ரெண்டு ரூபா காசு. மேஜிக் பண்றது பார்த்திருப்பீங்க. இதை வந்து என் கண்ணுக்குள்ளேயே நான் வைக்க போறேன். ரொம்ப ரிஸ்க். என்னுடைய சாதனை எல்லாமே ரிஸ்கா தான் இருக்கும். வடிவேல் சொல்ற மாதிரி ரிஸ்க் எடுக்கிறது எனக்கு ரிஸ்க் சாப்பிடுற மாதிரின்னு சொல்லுவேன் நானு. பாக்குறவங்களுக்கு அது வந்து பயமா இருக்கும். வாங்க.
ஒரே டைம்ல பாத்தீங்கன்னா ஒரே கண்ணில் அஞ்சு காயின் வைப்பேன். இந்த கண்ணிலையும் சேம் அதே மாதிரி வைப்பேன். இது வந்து பாத்தீங்கன்னா கண்ணில் சின்னதா ஒரு தூசி போட்டா கூட என்ன ஆகுது, கண்ணே போயிருது ஒரு சிலருக்கு. ஆனா அதையும் தாண்டி பாத்தீங்கன்னா சாதிக்கணுங்கிற ஒரு வெறி தான். நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன்னா என்னுடைய முயற்சி பிளஸ் எனக்கு மக்கள் கொடுக்குற ஆதரவு. அது என்னைக்கு இன்னும் பெரிய அளவு வந்தா எனக்கு நூறு சாதனை ஒரு தமிழ்னா பண்ணுவேன். லட்சியத்தோட நான் போராடிட்டு இருக்கேன். நூறு இல்ல ஆயிரம் கூட நான் பண்ணுவேன். ஓகே, நன்றி. அடுத்தது பாருங்க, இது பாத்தீங்கன்னா மேஜிக் கிடையாது. சத்தியமா நினைப்பா இருந்தாலும் என்னமோ வித்த காட்டிட்டு இருக்கிறான்னு நினைப்பீங்க. ஒவ்வொரு சாதனையும் வந்து கஷ்டப்பட்டு நான் பண்றது. இதை நான் ஏன் பண்றேன்னா எங்க இன்னும் ஆயிரக்கணக்கான பேர் உருவாகணும். பாருங்க, இப்போ ஆடி மாசம் தாரமங்கலம் பண்டிகையில நூத்துக்கணக்கான சாதனை மேடையில பண்ண போறோம். இந்தியாவோட இருக்கிற பல சாதனையாளர்கள் கொண்டு வச்சு கொண்டு வர வச்சு அந்த மேடையில பல சாதனை பண்ண போறேன். அதுக்காக தான் இப்ப தாரமங்கலத்துல நான் கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கேன். இன்னும் பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டம் இந்தியாவிலேயே பாத்தீங்கன்னா வேர்ல்டுலேயே சேலம் மாவட்டம் தான் நம்பர் ஒன்னா வரணுங்கிற ஒரு வெறித்தனத்துல நான் உருவாக்கிட்டு இருக்கேன் மாணவத்துல மாணவர்களை. இப்போ அடுத்த போது பாருங்க, ஆணி. இந்த ஆணி பாருங்க, இது ஏதாவது நாலு பிளாஸ்டிக் மாதிரி ஒட்ட வச்சு இருப்பாங்க கூட நினைப்பீங்க. ரெண்டுமே ஸ்டீல் தான், எந்த ஒரு மேஜிக்குமே கிடையாது. இப்போ அந்த ஆணியை பாத்தீங்கன்னா மூக்குழியா விட போறேன். இது ரிஸ்க் தான். நம்ம வந்து நம்ம வீட்டுல ஏதாவது சமையல் பண்ணோம் நல்லா சுவாசி நல்லா நல்லா இழுப்போம். அதுக்காக மட்டும் இல்ல, இந்த மூக்கு வச்சு ஆறு சாதனை பண்ணிருக்கேன். அதெல்லாம் ஒண்ணு இப்போ உங்க மத்தியில. ஏன்னா அது மூக்கா இல்ல இருந்தாலும் ஏதாவது வாய்க்குள்ள சொறி வச்சிருப்பாரோன்னு நினைப்பீங்க. பாருதா, இப்படிலாம் பண்ணி இப்படிலாம் கராத்தே கத்துக்கணுமான்னு நினைப்பீங்க. எனக்கு வேற வழி தெரியல. எனக்குன்னு ஒரு அடையாளத்தை நான் உருவாக்கிக்கிறதுக்கு. அவன் நீங்க பாத்தீங்கன்னா கொல்றான், குத்துறான், அடுத்தவன் சொத்தை கொள்ளையடிக்கிறான், அப்படிலாம் இருக்கு. ஆனா எனக்குன்னு நான் கத்துக்கிட்ட கலையால என்னுடைய நாட்டுக்கு என்னுடைய மண்ணுக்கும் பெருமையை தேடி தரணும்னு நான் போராடுறேன். அந்த அடிப்படையில தான் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்தது பாருங்க, ரெண்டாவது ஆணி. இந்த மாதிரி சாதனையை வந்து யாருமே முயற்சி பண்ண மாட்டாங்க. ஆனா வேர்ல்டுலேயே பாத்தீங்கன்னா நான் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கேன். இப்படியே இருந்தாலும் சொல்லிட்டே இருக்கிறாங்கன்னா கதை விடுறான்னு நினைப்பீங்க. உண்மைதான். செவத்துல ஆணி அடிக்கிறத பார்த்திருப்பீங்க. மூக்கில் வந்து நம்ம சிக்கனம்பட்டி பண்டிகையில ஒரு ஆள் இளமலையில இருந்து சேலம் கராத்தே நடராஜன் வந்து அடிச்சாரு. நீங்களா என்னடா ஆணி அடிக்கிறீங்க, மனுஷன் ரெண்டு மூக்களையும் ரெண்டு ஆணி அஞ்சு அஞ்சு ஆணியை சொருவிட்டு மைக்கு பேசிட்டு இருக்கிறாரு. ஆணியே பிடுங்க வேண்டாமா?
ஓகே, அதாவது பாத்தீங்கன்னா எனக்கு எந்த மேடையிலே ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நான் பண்ணவே மாட்டேன். எனக்கு பாத்தீங்கன்னா ஒரு வெறி, ஒரு நிகழ்ச்சினா அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் என் ப்ரோக்ராம் போவோம். அதுல என்னுடைய சாதனை பாத்தீங்கன்னா ஒரு மடக்கில் வைப்பேன். என்னுடைய மாணவ செல்வங்களுடைய சாதனையை பெரிய அளவில் வைப்பேன். உதாரணமா சொல்ல போனா ஒரு சின்ன பொண்ணு பாத்தீங்கன்னா ஒரு நாலாவது படிக்கிற பொண்ணு தலைமுடியில ரெண்டு முறை காரை கட்டி இழுத்து சாதனை பண்ணியிருக்காங்க. இப்ப ரீசனா ஒரு பொண்ணு கண்ணாடி பாக்ஸ்ல ஒண்ணுக்கு ரெண்டு கண்ணாடி பாக்ஸ்ல படுத்து கிண்ண சாதனை பண்ணியிருக்காங்க. இப்படி எல்லாமே பெரிய அளவுல தான் நான் கொண்டு போயிட்டு இருக்கேன். எனக்குன்னு ஒரு பேர் நான் உருவாக்கிட்டேன். என்னுடைய மாணவர்களுக்குன்னு ஒரு பேர் உருவாக்கணும், என்னுடைய மாநிலத்துக்குன்னு ஒரு பேர் உருவாக்கணும், என்னுடைய நாட்டுக்குன்னு ஒரு பேர் உருவாக்கணும், என்னுடைய மாவட்டத்துக்குன்னு ஒரு பேரை உருவாக்கணும்னு சொல்லிட்டு கலையை பெரிய அளவுல பாரம்பரிய கலைகளின் சங்கம்னு வச்சு பண்ணிட்டு இருக்கேன். எல்லா ஈவெண்ட்டுமே அதுல இருக்கு. உங்களுடைய பிள்ளைகளும் பயன்பெற வேணும்னா கண்டிப்பா நீங்க அனுப்பலாம். தாரமங்கலத்துல கிளாஸ் நடந்துட்டு இருக்கு, அமர்குந்தில் நடக்குது, துளசம்பட்டி நடக்குது, இளம்பிள்ளை எல்லா பக்கமுமே நடத்திட்டு இருக்கேன். விருப்பப்பட்டவங்க என்னுடைய தகவல் தொடர்பு நம்பர் இருக்கு, கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி. எனக்கு வாய்ப்பளித்த சிக்கம்பட்டி மக்களுக்கும் திரு நண்பர் சிக்கம்பட்டி சிக்கம்பட்டி மக்களுக்கும் நண்பர் திரு கலை ஆர்ட்ஸ் அவர்களுக்கும் ஆணி ஒன்று உளுந்து போச்சு. என்னுடைய என்னுடைய பேர் பாத்தீங்கன்னா நடராஜ். கராத்தே கலையால கராத்தே நடராஜன் சிகரத்தை தொட்டேன். என்னுடைய மாவட்டத்தை இதுல இணைச்சி சேலம் கராத்தே நடராஜன் வச்சிருக்கேன். எனக்கு இந்தியா ஃபுல்லா மட்டும் இல்ல, வேர்ல்டு ஃபுல்லா என்னுடைய பேரு சேலம் கராத்தே நடராஜன். எங்க அடிச்சீங்கனாலும் வரும். யூடியூப்ல இருந்து அத்தனை இதுலயும் பாத்துக்கலாம். கவர்னர்கிட்ட சிஎம் கிட்ட பல தடவை விருது வாங்கின ஒரே கராத்தே மாஸ்டர் நாம வேர்ல்டுலயே. அத்தனை துறையிலையும் வி- பல விருது வாங்கியிருக்கேன். ஓகே, நான் பேசிட்டே இருந்தேன்னா மற்ற குழந்தை செல்வங்களாம் இருக்காங்க. ஒரு- ஒரு நிகழ்ச்சி நடத்தினா எவ்வளவு ஒரு பல கஷ்டம் இருக்குன்னு எனக்கு தெரியும். தயவு செஞ்சு நான் குழந்தைகளை நான் கஷ்டப்படுத்த விரும்பல. எனக்கு வாய்ப்பளித்த அந்த விழாவுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி.